மீண்டும் ஒரு விளையாடில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய நியூசிலாந்துக்கு இடையிலான மூன்று ஒரு நாள் போட்டியில் முதலாவது போட்டி நேற்றைய தினத்தில் வதோரோவில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி நாணய சுழற்சி வெற்றிபெற்று தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் நியூசிலாந்து அணி ஆரம்பத்தில் துடுப்படுத்த ஆட வந்த வேளையில் ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளிலிருந்து முன்னூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. டெவன் கொன்போ மற்றும் ஆண்ட்ரி நிக்கோலஸ் சிறப்பான ஆரம்ப துடுப்பாட்டத்தை வழங்கியிருந்தார்கள். நியூசிலாந்து அணி சார்பாக நூற்று பதினேழு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் டெவன் கொன்வே நான்கு ஓட்டங்கள் ஆறு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக ஐம்பத்தாறு ஓட்டங்களையும் ஆண்ட்ரி நிக்கோலஸ் நான்கு ஓட்டங்கள் எட்டு ஆறு ஓட்டங்கள் எதுவும் பெறாமல் அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இரண்டு பேர்களும் ஆட்டமிழந்தன. அதன் பின்னதாக வில்லியங் பன்னிரண்டு ஓட்டங்கள், கிளிம் பிளாக்ஸ் பன்னிரண்டு ஓட்டங்கள், மேச்சல் கே பதினெட்டு ஓட்டங்கள், மிச்சல் பிரேஸ்வெல் பதினாறு ஓட்டங்கள், புளூக்ஸ் ஒரு ஓட்டங்கள் என ஆட்டம் இழக்க ஒரு முனையில் சிறப்பான துடுப்பாட்டத்தை அதிரடியாகவும் ஆடிக்கொண்டிருந்த இறுதி வரை டெரல் மிச்சல் எழுபத்தொரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக எண்பத்தி நான்கு ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக கிறிஸ்டியன் கிளாக் பதினேழு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் எதுவும் பெறாமல் இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்காது. ஜெம்சன் ஜெம்சன் இருபத் எட்டு எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்காது. அதன் அடிப்படையில் முந்நூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழந்து இந்திய பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள். என்று குறிப்பிட முகமது சிராஜ் மற்றும் ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா தலா இரண்டு விக்கெட்டுகளையும் குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். ஆகவே இதன் அடிப்படையில் இந்திய அணிக்கு முன்னூற்று ஒரு ஓட்டங்கள் இணைக்க இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வழக்கில் ஆரம்ப விக்கெட்டுக்காக ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் எட்டு தசம் நான்கு பந்து முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு முதல் அதிகடி இழந்திருந்தது குறிப்பிடத்தக்கதில் ரோஹித் சர்மா நான்கு ஓட்டங்கள் மூன்று அடங்களாகவும் ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபத்தி ஆறு ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். இரண்டாவது விக்கெட்டுக்காக அனுபவம் வாய்ந்த விராட் கோலி மற்றும் இந்திய அணியின் இளம் துடுப்பாட்ட வீரர் அணியின் தலைவரான சுப்மன் கில்லுக்கு இடையிலான இணைப்பாட்டமானது நூற்று ஏழு பந்துகளில் நூற்று பதினெட்டு ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சுப்மன் கில் நான்கு ஓட்டங்கள் மூன்று அடங்களாகவும் ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களும் ஆட்டம் இழந்திருந்தார். மூன்றாவது விக்கெட்டுக்காக விராட் கோலி மற்றும் நீண்ட நாள்களின் பின்னதாக போராடி அணியில் வந்திருந்த ஸ்ரேயஸ் ஐயர் எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெற்றிருந்தார்கள் மூன்றாவது விக்கெட்டுக்காக. இதில் விராட் கோலி தொண்ணூத்தொரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் எட்டு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்கள் தொன்னூற்று மூன்று ஓட்டங்களில் ஆட்டமிழந்து தன்னுடைய ஆறு ஐம்பத்தி நான்காவது சதத்தினை இழந்திருந்தார். இதில் நியூசிலாந்துக்கு எதிராக முப்பத்தி நான்கு இன்னிங்ஸ்களிலே ஐம்பதுக்கும் அதிகமான ஓட்டங்கள் பதினாறு தடவைகள் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக ரிக்கி பாண்டிங் ஐம்பது இன்னிங்ஸ்களிலே பதினெட்டு தடவைகள் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்துக்கு எதிராக விராட் கோலியை பொறுத்த பத்தொன்பது இன்னிங்ஸ்களில் ஆயிரத்தி இருநூற்று பதினைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த இதில் ஐந்து சதம் ஆறு அரை சதங்கள் அடங்கலாக பெற்றிருக்கிறார்.
முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை சேசிங் செய்வதில் விராட் கோலி பன்னிரண்டு இன்னிங்ஸ்களில் ஆயிரத்தி தொண்ணூற்றோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ஏழு சதம் ஐந்து அரை சதங்கள் அடங்கலாக நூற்று இருபத்தொரு தசம் இரண்டு இரண்டு அடிப்படையில் சராசரியை வைத்திருக்கிறார். நேற்றைய தினத்தில் விராட் கோலி தன்னுடைய இருபத்தெட்டாயிரம் ஓட்டங்களை சர்வதேச போட்டிகளிலே பூர்த்தி செய்தது குறிப்பிடத்தக்கது. விராட் கோலி இதனை அறுநூற்று இருபத்தி நான்கு இன்னிங்ஸ்களிலே பூர்த்தி செய்திருக்கிறார். இதற்கு முன்னதாக சங்கக்கார அறுநூற்று அறுபத்தி ஆறு போட்டிகளிலே இருபத்தெட்டாயிரம் ஓட்டங்களையும், மாஸ்டர் பிளாஸ்டர் அழைக்கப்படும் சச்சின் டெண்டுல்கர் அறுநூற்றி நான் நாற்பத்தி நான்கு போட்டிகளிலே இந்த சாதனையை நிலைநாட்டியிருந்த வழக்கில் அந்த சாதனைகளை இன்றைய தின நேற்றைய தினத்தில் முறியடித்திருந்தார் விராட் கோலி. அவர் ஆட்டம் இழந்தது ரவீந்திர ஜடேஜா நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஸ்ரேயஸ் ஐயர் நாற்பத்தேழு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக நாற்பத்தொன்பது ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் முக்கியமான வேளையில் ஆட்டம் இழந்து அரை சதத்தை தவறவிட்டிருந்தார். அவர் ஆட்டம் இழக்கும் போது நாற்பத்தொரு தசம் ஒரு பந்து வீச்சில் நூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அதன் பின்னதாக ஹர்ஷித் ராணா மற்றும் கே எல் ராகுலுக்கு இடையிலான ஆறாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டு முப்பத்தொரு பந்துகள் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இது ஹர்ஷித் ராணா சிறப்பான துடுப்பாட்டத்தினையும் வழங்கியிருந்தார். இருபத்தி மூன்று பந்துகள் நான்கு ஓட்டம் முன் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ரன்களை இருபத்தொன்பது ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக காயம் காரணமாக அணியிலிருந்து விலகியிருந்த வாஷிங்டன் சுந்தர் அணிக்காக ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொள்ள வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. ஒரு ஏழு பந்துகளில் ஏழு ஓட்டங்கள் பெற்றிருந்தார். இறுதியில் கே எல் ராகுல் இருபத்தொரு பந்துகள் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ரன்கள் ஆட்டம் இழக்காது இருபத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக நாற்பத்தொன்பது பந்து ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து முன்னூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த போட்டித் தொடரிலே ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் முன்னிலை வகிக்கிறது. இந்திய அணி பொறுத்தவரை முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்கள் சேசிங் செய்வதில் இருபது தடவைகள் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உலக சாதனையாகவும் இருக்கிற. இரண்டாவதாக இங்கிலாந்து அணி பதினைந்து தடவைகள் முன்னூறு ஓட்டங்களை கடந்து வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேசிங்கிலே பந்துவீச்சு பொறுத்தவரையில் நியூசிலாந்து சார்பாக கேல் ஜேம்சன் நான்கு விக்கெட்டுகளையும் ஆதித்யா அசோக் அனுபவம் அறிமுகம் கண்டிருந்த அவரும் மற்றும் கிறிஸ்டியன் கிளார்க் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு தொன்னூற்று மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த விராட் கோலியின் நேற்றைய போட்டி ஆட்ட நாயகனாக தெரிவானதோடு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளிலே நாற்பத்தைந்து தடவைகள் ஒரு நாள் போட்டிகளில் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் இடத்தில் இருக்கிற இரண்டாம் இடத்தில் ஜெயசூரியன் நாற்பத்து எட்டு தடவைகள் பெற்றிருக்கிறார். முதலாம் இடத்தில் சச்சின் டெண்டுல்கர் அறுபத்தி இரண்டு தடவைகள் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருக்கிறார். மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாத்துலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.